இந்த நோன்பு காலத்துல நீங்க விரதம் இருக்கிறீங்கல்ல, அப்ப வந்து பெரியவங்க இருக்கிறீங்க அது சரி.
ஆமா,
ஆனா ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற சின்ன பிள்ளைங்கலாம் எதுக்கு அந்த மாதிரி நோன்பு முடிஞ்சாதான் சாப்பிடணும்னு ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கீங்க?
நீங்க டீச்சரா? இல்ல. சரி, உங்க பெயர்?
ரேவதி.
ரேவதி. சரி, சகோதரி ரேவதி அவர்கள், ஏன்னா வழக்கமா இந்த கேள்வி டீச்சர்ஸ் தான் கேட்பாங்க, அதனால சொன்னேன். சகோதரி ரேவதி அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க. ரமலான் ரம்ஜான் மாதம் வந்து விட்டால் முஸ்லிம்கள் நீங்கள் விரதம் நோன்புன்னு சொல்லுவாங்கல்ல, உண்ணா நோன்பு, அதை நீங்க கடைபிடிக்கிறீங்க. பெரியவங்க நீங்க நோன்பு வைக்கிறது ஓகே, உங்களுக்கு உடம்புல தெம்பு இருக்கும், அது ஓகே. சின்ன சின்ன பசங்க எல்லாம் வந்து நோன்பு வச்சா அவங்களுக்கு கஷ்டமா இருக்காதா, அவங்களையே நோன்பு வைக்க கட்டாயப்படுத்துறீங்க, அவங்களும் வைக்கணுமா என்பது போல கேட்கறாங்க. நல்ல ஒரு கேள்வி. இஸ்லாமிய மார்க்கம் எப்போதுமே மனித உணர்வுகளை, மனித நேயத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மார்க்கம். எதையுமே சக்திக்கு மீறி சோதனையை இஸ்லாம் யாருக்கும் விதிப்பதில்லை. நாங்கள் இறைவனை வணங்குவதாக இருந்தால் கூட அதற்கென்று சில இலக்கணங்கள் எங்களுக்கு உண்டு. நாங்கள் கடவுளை வணங்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நாங்கள் கடவுளை வணங்கக்கூடாது. நபிகள் நாயகத்துடைய காலத்திலே அவங்க ஒரு ஊர்ல வசிக்கிறாங்க. இந்த மெக்கான்னு சொன்னாங்கல்ல, அந்த மெக்காவுக்கு நடந்தே போவதாக ஒருத்தர் நேர்ச்சை பண்ணிட்டார். மெக்காவுக்கு போவது எங்க இஸ்லாத்துல உண்டு. ஆனா அந்த மெக்காவுக்கு ரொம்ப தூரம் பல கிலோமீட்டர், பல ஆயிரம் கிலோமீட்டர் நடந்தே போய் அங்க நேர்ச்சை பண்ண போகணும் நேர்ச்சை பண்ணிட்டாரு. நபிகள் நாயகம் அதை ஏத்துக்கறல, இது செய்யாதன்ட்டாங்க. நீ கடவுளை வணங்கு ஓகே, ஆனா நடந்தே போகுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றுதான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எதையுமே சக்திக்கு மீறி இஸ்லாமிய மார்க்கம் மக்களை கஷ்டப்படுத்தாது. இன்ன தீன யுஸ்ருன், இஸ்லாமிய மார்க்கம் என்பது எளிமையான மார்க்கம் என்றுதான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த நோன்பு என்கின்ற வணக்கம் சிறியவர்களுக்கு கடமையாக்கப்படவில்லை, அது பருவமடைந்த பெரியவர்களுக்குத்தான் கடமையாக இருக்கிறது. பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, கண்டிப்பாக அவங்க நோன்பு இருக்க வேண்டும். குத்திப அலைக்குமு சியாம், இது குர்ஆனுடைய வசனம். உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. இந்த கட்டளை யாருக்கு உரிய கட்டளை என்றால் பெரியவர்களுக்கு உரிய கட்டளை தான். சிறியவர்களுக்கு நோன்பு என்பது கட்டாய கடமை இல்லை. அதே நேரத்திலே அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கும் விதமாக எல்லா நோன்புகளையும் வைக்க சொல்லி கட்டாயப்படுத்துறது இல்லை. ஒரு நோன்பு வையே, இயன்றா ரெண்டு நோன்பு. சில பிள்ளைங்களுக்கு எடுத்துக்கிறோம், சில பிள்ளைங்களால என்ன எடுத்துக்கிறோம், அதை நம்ம நம்ம மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கவும் செய்வோம். அந்த ஹெல்த் இஷ்யூ எதுவும் வருதா வந்தா நிப்பாட்டிக்கிறோம். ஒரு நோன்பு, ஒரு சின்ன பையனை நீங்க சொல்றீங்க, சின்ன பையனை விட்டுருங்களேன், பெரியவங்களா இருந்தாலுமே நோய் வந்து விட்டால் அவர் நோன்பு வைக்க கூடாது, இன்னொரு நாளைக்கு தான் வைக்கணும். அதே மாதிரி பயணத்துல போறோம்னு வைங்க, பெரியவங்க தான், இப்ப நானே போறேன், நான் திடகாத்திரமா தான் இருக்கேன், என்னால் நோன்பு வைக்க முடியும் என்றாலும் பயணப்பட்டு போகும்போது எனக்கு கஷ்டம் வருதா, நான் என்ன செய்யணும், அந்த நோன்பை விட்டுட்டு இன்னொரு நாளைக்கு வச்சுக்கிறேன் என்றுதான் இஸ்லாமிய மக்கள் எங்களுக்கு சட்டம் சொல்லியிருக்கிறது. அப்ப எல்லாவற்றையும் கவனிச்சு தான் எங்களுக்கு போதனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நோன்பு என்பது பெரியவங்களுக்கு மட்டும்தான் கட்டாய கடமையை தவிர சின்ன பசங்களுக்கு கட்டாய கடமை இல்லை. அதே நேரத்தில் நாங்கள் எங்கள் பிள்ளைகளை பயிற்சி கொடுப்பதற்காக வேண்டி அவ்வப்போது நோன்பு வைக்க பழக்குவதும் உண்டு. நல்ல கேள்வி, அதுக்குரிய பதில் சொல்லியிருக்கிறோம். சரி.
الله أكبر الله أكبر.